Chennai yathra tours and travels வழங்கும் srilanka சிறப்பு சுற்றுலா பயணம் புறப்படும் நாள் 16/8/2025 சனிக்கிழமை அன்று துவங்கி 7 நாட்கள் நடைபெறும்.
பயணத்தில் தரிசிக்கும் புனித தலங்கள் மற்றும் இயற்கை எழில் கொஞ்சும் சுற்றுலா இடங்கள்: கொழும்பு, திருக்கேதீஸ்வரம், திரிகோணமலை, நல்லூர் கந்தசாமி கோயில், அனுராதபுரம், கண்டி, நுவரேலியா மற்றும் சில இடங்கள்.
16/8/2025 சனிக்கிழமை சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு கொழும்பு சென்று அங்கிருந்து பஸ் பயணமாக ஜெப்னா சென்று தங்குதல், உள்ளூர் சுற்றி பார்த்தல், நாகதீப் ஐலண்ட் படகு மூலம் சென்று புத்தர் கோவில், நாகதீபம் கோவில் தரிசனம் செய்தல், ஜெப்னாவில் உள்ள சுற்றுலா இடங்கள், உள்ளூர் மார்க்கெட், வரலாற்று சிறப்பு மிக்க மற்றும் கலாச்சார சிறப்பு மிக்க இடங்களை சுற்றி பார்த்தல்.
17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுரம் செல்லுதல், திரிகோணமலை, திருக்கேதீஸ்வரம் சிவன் கோயில் தரிசனம், நல்லூர் கந்தசுவாமி கோயில் தரிசனம், போதி மரம் தரிசனம், திரிகோணமலையில் உள்ள சுற்றுலா இடங்கள், உள்ளூர் மார்க்கெட், வரலாற்று சிறப்பு மிக்க மற்றும் கலாச்சார சிறப்பு மிக்க இடங்களை சுற்றி பார்த்தல்.
18/8/2025 திங்கள்கிழமை சிகிரியா சென்று ராமாயணம் சம்பந்தமான வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை பார்வையிடுதல், சங்கரிதேவி கோவில், சக்தி பீடம், திருகொன்னேஸ்வரம் சிவன் கோவில், லட்சுமி நாராயணன் கோவில் ஆகிய இடங்களை தரிசனம் செய்தல், கன்னியை வெந்நீர் ஊற்று மற்றும் ராமாயணம் சம்பந்தமான வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை பார்வையிடுதல்.
19/8/2025 செவ்வாய்க்கிழமை தம்புள்ளா மற்றும் கண்டி செல்லுதல், தம்புள்ளா குகை கோயில், பழங்கால புத்த சிலைகள் மற்றும் யுனெஸ்கோவினால் பாரம்பரியமிக்க இடமாக அறிவிக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க குகை கோயில் பார்த்து தரிசனம் செய்தல், கண்டியில் உள்ள ஸ்பைஸ் கார்டன் பார்த்து ரசித்தல், இங்குள்ள புத்தர் கோயில் சென்று புத்தர் பல் தரிசனம் செய்தல், கல்ச்சுரல் டான்ஸ் ஷோ கண்டு களித்தல்.
20/8/2025 புதன்கிழமை நுவரேலியா புறப்பட்டு அங்கு ரம்போடா அனுமான் கோவில், நுவரேலியா லேக், சீதையை ஒலித்து வைத்த இடமான சீதா எலியா தரிசனம் செய்தல், லிட்டில் இங்கிலாந்து என்று அழைக்கப்படும் நுவரேலியாவில் தேயிலைத் தோட்டங்கள், அதன் ரம்மியமான சூழலைக் கண்டு ரசித்தல், ரம்போடா ஹனுமான்ஜி கோவில், Ramboda falls, tea factory visit, Sita சிறை வைத்த இடமான சீதா அம்மன் டெம்பிள், அசோகவனம், விஸ்வாமித்திரர் தவமிருந்த காயத்ரி பீடம் ஆகிய இடங்களை பார்வையிட்டு தரிசனம் செய்தல்.
21/8/2025 வியாழக்கிழமை கொழும்பு நகரம் செல்லுதல். செல்லும் வழியில் அங்குள்ள மலைகள் மற்றும் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தல். காலி பாஸ் கிரீன், சுதந்திர போராட்ட சதுக்கம், நேஷனல் கங்கா ராமைய டெம்பிள், பெட்டத் மார்க்கெட் மற்றும் பிரம்மாண்டமான கொழும்பு நகரின் அழகை கண்டு ரசித்தல்.
22/8/2025 வெள்ளிக்கிழமை கொழும்பு நகரில் உள்ள மார்க்கெட் சென்று பர்சேஸ் செய்தல். பின்னர் அங்கிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு சென்னை வந்தடைதல்.
சுற்றுலா கட்டணம் ரூபாய் 59,900. கட்டணத்தில் அடங்கும் சேவைகள்: எக்கானமி கிளாஸ் விமான கட்டணம் மற்றும் வரிகள், 3 ஸ்டார் ஹோட்டலில் தங்கும் வசதி, இலங்கை சுற்றுலா விசா கட்டணம், காலை, மதியம், இரவு சைவ உணவு, ஏசி சுற்றுலா சொகுசு பேருந்து, தமிழ் பேசும் டூர் மேனேஜர் ஆகியவை இந்த கட்டணத்தில் அடங்கும்.
பஜார் செலவு, மெடிக்கல் இன்சூரன்ஸ், டூர் மேனேஜர் மற்றும் லோக்கல் கைடு செலவு, கோவில் மற்றும் படகு சவாரி நுழைவு கட்டணம் ஆகியவை கட்டணத்தில் அடங்காது.
இந்த சுற்றுலா சம்பந்தமான முழு தகவல்கள் மற்றும் விபரம் அறிந்து கொள்ள கீழ்கண்ட டிஸ்கிரிபிஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.